திருப்பாவை 15வது பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லன்றழையேன் மீன் நங்கை மீ போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். தொடர்வது பாடலுக்கான விளக்க உரை. வழங்குபவர் இலக்கியவேந்தர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். திருப்பாவையின் 15வது பாடல் மார்கழி பாடல் பாடுவதும் நல்லனவற்றை கேட்பதும் இனிய கண்ணபிரானுடைய திருவுருவங்களை மனம் மகிழ சென்று சேவிப்பதுமாக நாம் பாதியை எட்டியிருக்கிறோம். இந்த பாதி வரை வந்ததும் எட்டியிருப்பதும் அவன் அருளாலே. எனவே மீதியும் நிறைவு செய்வதும் அவன் அருளாலே. ஆனால் அழைக்க வருகின்ற இறைவன் குரல் தோழியர் மூலமாக வரலாம், நல்லோர் மூலமாக வரலாம், குரு மூலமாக வரலாம். ஆனால் இந்த மாயை உறக்கம் உடனே தெளிவதில்லை. இங்கு ஒரு கிளிக்கூட்டம் திருவில்லிபுத்தூரிலே அல்லது மதுரா நகரத்தின் யமுனை கரையிலே இருக்கின்ற கிளிக்கூட்டங்களுக்கு இடையிலே இந்த உரையாடல் நடக்கிறது. அதை நாம் கேட்டு இன்புறுகின்றோம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, கிளி போல பேசுகிற பெண்ணே, எழுந்து விட்டால் நீ பேசிக்கொண்டே இருப்பாய், மிழற்றிக்கொண்டே இருப்பாய், இன்னும் தூங்கிக் கொண்டே இருக்கிறாயே. சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வா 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 என்று என்னை எரிச்சல் ஊட்டும் விதத்திலே அழைக்காதீர்கள், நான் வந்து விடுவேன் என்று சொல்லுகிறான். வல்லை உன் கட்டுரைகள், முன்னமே உன்னுடைய சொற்களை எல்லாம் கேட்டிருக்கிறோம், பண்டே உன் வாயறிதும், வருகிறேன் என்பதும் எழுகிறேன் என்பதும் சொல்லுவதை மாற்றுவதுமாக பழங்காலமாகவே உன்னுடைய சொற்களை நாங்கள் அறிவோம் என்கிறார்கள் தோழிகள். வல்லீர்கள் நீங்களே, நானே தான் நாயிடுக. அந்த வல்லமை உங்களிடத்திலும் இருக்கிறது. இல்லை நீங்கள் சொல்லுவதால் என்னிடத்தில் தான் இருக்கின்றதென்றால் அந்த வல்லமை என்னிடத்திலும் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நமக்கு மனவேறுபாடு வேண்டாம், ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். ஒல்லை நீ போதாய், விரைவிலே வா கண்ணே வா கிளியே என்று அழைக்கிறார்கள்.
ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை, வேறு பணிகள் என்று இதற்கு வராமல் இருப்பதற்கான எதுவும் இல்லையே, எனவே நீ வா வா என்று அழைக்கிறான். அப்போதும் கூட எல்லோரும் போந்தாரோ, எல்லாரும் வந்து விட்டார்களா, முதன் முதலாக என்னை எழுப்புகிறீர்களா என்று தயங்குகிறார். போந்தார் போந்து எண்ணிக்கொள், புகுந்து விட்டார்கள், வந்து விட்டார்கள், நீயே வந்து அவர்களை எண்ணிக்கொள். இவ்வாறு 6 பாடல்களிலே உரையாடல். இது கிளிக்கூட்டத்துக்குள்ளே, கிளிமொழிகளுக்குள்ளே, திருவில்லிபுத்தூருடைய சூடி கொடுத்த சுடற்கொடியின் தோழிகளோடே நடக்கிற உரையாடல், அல்லது யமுனை கரையிலே மதுரா நகரத்திலே ஆயர்குல கோன்களுடைய அங்கே ஆயர்பாடிகளிலே நடக்கிற உரையாடல். இந்த உரையாடல் அழைக்கிறவர்களும் தயங்குகிறவர்களும் திருக்கூட்டத்தை உண்டாக்குபவர்களுமாக ஒரு கிளிக்கூட்டம் பறக்கிறது என்று மகிழ்ச்சியோடு நாம் 6 வரிகளிலே இந்த உரையாடல் நடக்கிறது. இன்னும் 2 வரிகளிலே கண்ணபிரானுடைய பெருமை சொல்லப்படுகிறது நாச்சியாராலே. வல்லானை கொன்றானை, இந்த வல்லானை என்ற சொல்லுக்கு 2 பொருள்களோடு இங்கே பாடியிருக்கிறார். வல்லானை கொன்றானை, மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. இங்கும் மாற்று என்ற சொல்லை 2 முறை பயன்படுத்தி இருக்கிறார். வல்லானை கொன்றானை, மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். கம்சன் இடத்திலே கண்ணபிரான் தோன்றி வளர்கின்ற காலங்களிலே அவரை கொல்லுவதற்கு பல்வேறு முயற்சிகளை கம்சன் செய்கிறான். அதனை அடிக்கடி இந்த திருப்பாவையிலே நாம் பார்த்திருக்கிறோம். அப்பொழுது குவலாலயம் என்ற பெயருள்ள ஒரு வலிய யானையை ஏவி கண்ணபிரானை மிதித்து கொல்ல வேண்டும் என்று முயற்சி செல்கிறார்கள். அந்த யானையை புரட்டி அடிக்கிறார், அந்த யானையை வெல்லுகின்றார். வல்லானை கொன்றானை, வலிமையுடைய யானையை கொன்றானை. அந்த மற்றும் வல்லானை என்பதில் இன்னொரு பொருள், மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை, எதிரிகளை தம்மேல் அங்கே எதிர்ப்பாக வருகிறவர்களை அவர்களுடைய வலிமையை தீர்த்து கட்ட முடிந்தவனை மாயனை. எப்பொழுது எதையும் மாறுபாடாகவும் செய்வான், பல்வேறு விதங்களிலும் செய்யக்கூடியவன் அவன். அவனை பாட வருக வருக என்று சூடி கொடுத்த சுடற்கொடியார் அழைக்கிறார். இந்த கண்ணபிரானுடைய திருவிளையாடல் யமுனை கரையிலே மதுராவிலே இன்று தில்லிக்கு செல்வதற்கு சற்று முன் வருகிறதே அந்த இடத்திலே நடந்திருந்தால் கூட தமிழகம் முழுக்க இது தெரிந்து வைத்திருந்தது. சிலப்பதிகாரத்திலே ஆய்ச்சியர் குரவை என்கின்ற 3 பாடல்களிலே இளங்கோவடிகள் கண் என்ன செய்ய வேண்டும், நாக்கு என்ன செய்ய வேண்டும், செவி என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மிக அருமையான பாடல்.
ம.பொ.சி அவர்களும் ஜெயகாந்தன் அவர்களும் மீண்டும் மீண்டும் முழங்கிய பாடல் மடந்தாடு நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை. இது மகாபாரதத்திலே வருகின்ற இந்த கம்சனுடைய செய்தி. மடம் தாழும் நெஞ்சத்து கஞ்சனார் என்றால் கம்சனார். மடமையுடைய அறியாமையுடைய தாழ்ந்த அந்த கம்சன் அவனுடைய வஞ்சத்தாலே பல்வேறு செயல்களை செய்கின்றான். பூதகியை அனுப்புகின்றான், குவலாலயத்தை அனுப்புகின்றான். இவற்றையெல்லாம் வென்றவர் அவர் என்று பாராட்டுகிறார். அதற்கடுத்து நூற்றுவர் பால் நாற்றிசையும் போற்ற படர்ந்து ஆரணம் முழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானை ஏத்தாத நா என்ன நாவே நாராயணா என்ன நா என்ன நாவே என்கிறார் இளங்கோவடிகள். நாக்கின் பயன் நாராயணனை புகழ்வதாக இருக்க வேண்டும். மகாபாரதத்திலே அவனுடைய திருவிளையாடல் மடந்தான நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை, அது நேரடியாக அவர் மாற்றானை, மாற்றான் ஏவிய யானையை பூதகியை நேரடியாக போரிட்டு வென்ற இடம் அது அந்த கோகுலத்திலே கம்சனோடு எதிர்த்த போர். இன்னொரு இடத்திலே தூதுவராக செல்லுகின்றார். ஆயுதம் ஏந்தாமல் நேரடியாக போரிடாமலே அந்த போரை முடிக்கிறார், மகாபாரத போரை. அங்கேதான் நாற்றிசையும் போற்ற, நான்கு திசைகளும் எல்லோரும் போற்ற, படர்ந்து ஆரணம் முழங்க, வேதங்கள் அவரை துதிக்க முழங்க, பஞ்சவர் ஐந்து பஞ்சபாண்டவருக்கு தூது நடந்தானை, அங்கே கால் நோக நடந்தானை, அங்கே பஞ்சவரிடத்திலே இருந்து 100 பேர் உள்ள கௌரவரிடத்திலே 100 பேர் உள்ளவரிடத்திலே போய் தூது நடந்தானை ஏத்தாத நான், அவரை புகழாத நா என்ன நா, நாவின் பயனே நல்ல சொற்களை சொல்லி இறைவனை துதிப்பதுதானே. அந்த துதிக்க முடியாத நா புறங்கூறவும் ஏமாற்றவும் வஞ்சம் சொல்லவும் அங்கே எதிர்த்து சொல்லவுமாய் இருக்கிறது. எனவே நாராயணன் ஆலிலையிலே நீரிலே பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த நாராயணனை போற்றுவதற்கே நா படைக்கப்பட்டிருப்பதாலே போற்றி மகிழ்வோம்.